கடகராசி அன்பர்களே, புனர்பூச நட்சத்திரத்துல நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரத்தை கொண்டுள்ள உங்களுக்கு இன்றைய தினத்துல பிரயாணங்கள் வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி வெளியூர் போயின்னு இருக்கோம், அடிக்கடி தூர பிரயாணம் பண்றவங்களுக்கு புதிய முயற்சிகள் கைகூடக்கூடிய தினமாக இருந்துட்டு இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் போது ஒண்ணுக்கு இரண்டு முறை இதை செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சு பண்றது நல்லது. மூன்றாம் இடத்துலையும் பனிரெண்டாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுக்கு லாபகரமான சில விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும், எண்ணிய காரியங்கள் வெற்றிகளை கொடுக்கும். சொந்த பந்தக்கிட்ட யதார்த்தமா பேசக்கூடிய விஷயம் திருப்பி அதை மற்றவங்க கிட்ட சொல்லி, இது இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கே திருப்பி தெரியக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தலாம். இதனால சின்ன சின்ன மனக்கவலைகள் இருக்கலாம். அதை பத்தியெல்லாம் மறந்துட்டு நம்மளுடைய ஜாதகம் வெற்றிகரமான ஜாதகம், நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி நிச்சயம் வெற்றி பெறுங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள்ள தோன்றி நீங்கள் வெற்றியும் கிடைக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் இரண்டு, நிறம் வெண்மை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் திருப்பதி ஸ்ரீ வேங்கடநாதர் வழிபாடு உன்னதமான வழிபாடு.